வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சங்கே முழங்கு திரைப்படத்தில் மெல்லிசை மன்னர் கைவண்ணத்தில் உருவான ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகத்தின் அந்த சுறுசுறுப்பை பாருங்கள்.
கால்கள் பின்னாலும் நாணம் முன்னாலும் செல்கின்ற பெண்மை கோலம் கொஞ்சம் அன்போடு.
கலங்கரை விளக்கம் திரைப்படத்தில் மக்கள் திலகம் நடித்த இந்த காட்சியும் நமக்கு புத்துணர்வை ஏற்படுத்துகிறது. ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ் திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகமும் வெண்ணிறாடை நிர்மலாவும் அழகாக ஓடி வரும் ஒரு காட்சி. இதுபோன்று பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அவரது படங்களில் வேகமாகவும் அழகாகவும் ஓடி வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.